அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த மூன்று திக்ருகளையும் நான் நாற்பது தடவைகள் ஓதுவதன் மூலமாக இந்த வாரம் முழுவதும் அல்லாஹ் நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள். நாம் இந்த மூன்று திக்ருகளையும் நாற்பது தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது திக்ர் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால் என்ற இந்த திக்ர். அதே போன்று இரண்டாவது திக்ர் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹ் என்று வரக்கூடிய இந்த திக்ர். மூன்றாவது திக்ர் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த மூன்று திக்ருகளையும் நாம் நாற்பது தடவைகள் ஓதுவோம். இந்த வாரம் முழுவதும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தருகின்றான். நம்முடைய எல்லா விடயத்திலும் அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்தி தருவான். அதே போன்று நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகள் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை.